ஹாய் நண்பர்களே, welcome back to UngalVino channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மின் வாரியத்தில் காலியிடங்கள் வெளியிட்டிருக்காங்க கள உதவியாளருக்கு. ஸோ அதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் என்ன அப்படின்றத நம்ம இதில் பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம வீடியோ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற நோட்டிஃபிகேஷனில் காட்டும். உங்களுக்கு எந்த டவுட்ஸ் இருந்தாலும் மறக்காமல் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, டிஎன்பிஎஸ்சி அஃபீஷியலில் தான் இதை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை பார்த்தோம் அப்படின்னா, மின் வாரியத்தில் 1794 கள உதவியாளர் பணியிடங்களை நிரப்ப டிஎன்பிஎஸ்சி வந்து அறிவிப்பு வெளியிட்டிருக்குது. ஓகேங்களா? ஸோ அதை பற்றினதை நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து டிஎன்பிஎஸ்சி கீழே வர எக்ஸாம். ஓகேங்களா? ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒருங்கிணைந்த தொழில்நுட்ப பணிகள் தேர்வு அப்படின்னு சொல்லி இந்த அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதுக்கான டீட்டெயில்ஸ் என்னென்ன அப்படின்னா, சென்னை தமிழ்நாடு மின் வாரியத்தில் கள உதவியாளர் வேலைக்கு 1794 காலி இடங்களில் போட்டித் தேர்வு அறிவிக்கப்பட்டுள்ளது. 1794 வேக்கன்சி வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஆகஸ்ட் 2ஆம் தேதி வரைக்கும் இதோட லாஸ்ட் டேட் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. ஸோ டிஎன்பிஎஸ்சி எனப்படும் தமிழ்நாடு அரசு பணி தேர்வாணையமில் வந்து இதை எக்ஸாம் வைக்கிறாங்க. தமிழ்நாடு மின் பகிர்மான கழகத்தில் கள உதவியாளர் அப்படின்னு சொல்லி இது வந்து 11ஆம் அறிவிக்கை வந்து 3ஆம் தேதியில் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது இது நோட்டிஃபிகேஷன் வந்து 3ஆம் தேதி வந்திருக்கு. இந்த அப்ளிகேஷன் முடிகிற டேட் பார்த்தீங்கன்னா 2/10/2025ன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த அப்ளிகேஷன் எடிட் பண்ணணும் அப்படின்னா அக்டோபர் 6லேருந்து 8ஆம் தேதி வரைக்கும் பண்ணலாம். யூபிஐ மூலமாக நீங்கள் வந்து பேமெண்ட் பண்ணலாம். இதோட சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் 18,800லேருந்து 59,900 ரூபாய் வரைக்கும் இது வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த தேர்வு நவம்பர் மாதத்தில் நடக்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 16/11/2025 முற்பகல் மற்றும் பிற்பகலில், அதாவது கம்ப்யூட்டர் பேஸ்டு கணினி மூலம் இந்த தேர்வு நடைபெறும் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு என்னென்ன குவாலிஃபிகேஷன் வேணும் அப்படின்னா, பேசிக்காக வந்து 12th standard complete பண்ணியிருக்கணும். அண்ட் அதில் ஏதேனும் ஒரு தொழில் பிரிவில் தேசிய தொழில் சான்றிதழ் அப்படின்ற அந்த நேட் சர்டிஃபிகேட் சொல்லுவாங்கள்ல, ஸோ அந்த சர்டிஃபிகேட் நம்ம வச்சுருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை பற்றின நோட்டிஃபிகேஷன் வேணும் அப்படின்னா இந்த லிங்க்கை நீங்கள் வந்து டைப் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வந்துடும். ஸோ இந்த லிங்கை நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயே உங்களுக்கு வந்து கொடுத்துட்றேன். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும், நோட்டிஃபிகேஷன் ஃபுல்லாக கிளியராக செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம அப்ளை பண்ணணும். ஸோ இப்படி தான் இருக்கும் நோட்டிஃபிகேஷன், ஒருங்கிணைந்த தொழில்நுட்ப பணிகள் தேர்வு அப்படின்னு சொல்லி. ஸோ செக் பண்ணிக்கோங்க. எக்ஸாம் அப்ளை பண்ணுற வீடியோ வேணும் அப்படின்னா மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்காக நான் போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னா மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கிறேன். அன்டில் then bye from UngalVino. Tata.